கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மீண்டுமாக உங்களை இந்த இடத்திலே சந்திப்பதிலே ஆஹ், மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ், நாங்கள் ஆஹ், ஒரு சீரிஸாக மேன்மையை இழந்து விடாதே என்ற தலைப்பிலே நீதிமொழிகள் இருபத்தேழு எட்டிலே கூறப்பட்டதின் பிரகாரமாக தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான் என்ற தலைப்பிலே நாங்கள் ஆஹ், ஒரு சீரிஸாக பார்த்து வருகிறோம். ஒரு மேன்மையை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த மேன்மையை இழந்தால் எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் என்ன என்ன எண்ணத்தை இழந்து போக நேரிடும் என்பதையே நாங்கள் பார்த்து வருகிறோம். நாங்கள் இதற்கு முதலாக நாங்கள் யூதாஸை நாங்கள் உதாரணமாக எடுத்து பார்த்தோம். யூதாஸ் தன் அழைப்பை இழந்தான். தன் மேன்மையை இழந்ததின் காரணமாக யூதாஸ் தன் அழைப்பை இழந்தான் என்று நாங்கள் இதற்கு முதன் முன்பாக பார்த்தோம். இன்றைய நாளிலே நாங்கள் பார்க்க போகிறோம், யூதாஸ் என்னத்தை இழந்தான் என்றால் அவன் தன் நித்திய ஜீவனை இழந்தான் என்பதை பார்க்க போகிறோம். பாருங்கள், வெளிப்படுதல் வெளிப்படுத்துதல் விசேஷம் இருபத்தி ஒன்று பதினாலை பாருங்கள். நகரத்தின் மதிலுக்கு பன்னிரண்டு அஸ்திபார கற்கள் இருந்தன. அவைகள் மேல் ஆட்டுக்குட்டியானவரின் பன்னிரண்டு அப்போஸ்தலரின் பன்னிரண்டு பன்னெண்டு நாமங்களும் பதிக்கப்பட்டிருந்தன. பாருங்க, அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த யூதாசின் அழைப்போ மிகவும் மேன்மையான அழைப்பு. கர்த்தரோடு நடப்பது என்பது எல்லாருக்கும் கிடைக்கும் அழைப்பு அல்ல. அவனுக்கு அப்படி ஒரு சிலாக்கியம் கிடைத்தது. அந்த சிலாக்கியத்தை அவனுக்கு தக்க வைக்க முடியவில்லை. அவன் அழைப்பை இழந்தான். இன்றைய நாளிலே நாங்கள் பார்க்கிறோம், அவன் நித்திய ஜீவனை இழந்தான். ஏனென்றால் பாருங்கள், அந்த பன்னிரண்டு அப்போஸ்தலர்களின் நாமங்கள் அந்த அஸ்திபார கற்களிலே எழுதப்பட்டிருந்ததாம். அப்படி எழுதப்பட்டிருந்த அந்த பன்னிரண்டு நாமங்களில் யூதாசின் நாமம் இருக்கவில்லை. ஏனென்றால் அந்த மேன்மையை அவன் இழந்து போனான், அந்த நித்திய ஜீவனை இழந்து போனான். நாங்கள் கர்த்தரோடு வாழ்வது, கர்த்தரின் வார்த்தையிலே வளர்வது, கர்த்தருக்காக ஓடும் போது எங்கள் நாங்கள் நித்திய ஜீவனை நாங்கள் நிலைத்து வைத்திருக்கும் போதுதான் ஜீவ புத்தகத்திலே எங்கள் பெயர் எழுதப்பட்டிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நாங்கள் அதை விட்டு ஒரு சிறிது கூட நாங்கள் புரண்டு போகும்போது, அதாவது வழி தப்பி போகும்போது அந்த ஜீவ புத்தகத்திலிருந்து எங்கள் பெயர் கிறுக்கப்பட்டு விடும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப பாருங்கள், இந்த இடத்திலே யூதாஸ் ஒரு அற்ப முப்பது வெள்ளி காசுக்காக, ஒரு அற்ப முப்பது வெள்ளி காசுக்காக அந்த மேன்மையை, கர்த்தரோடு நடக்கும் அந்த மேன்மையை அவன் இழந்து போனானே. பாருங்க, எவ்வளவு அந்த நித்திய ஜீவனை இழந்து போனான். நாங்கள் கர்த்தர், இந்த கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் இயேசுவை எங்களுக்கு தரித்திருக்கிறோம். அப்படி இயேசுவை தரித்து இந்த இந்த பூமியிலே நாங்கள் வாழ்வதற்கான ஒரு முக்கிய பர்பஸ் என்ன? நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக. அந்த நித்திய ஜீவனையே இழக்கும் நேரம் எங்கள் வாழ்க்கையில் வருமா இருந்தால், சந்தர்ப்பங்கள் எங்கள் வாழ்க்கையில் வருமா இருந்தால் அது எவ்வளவு அந்தோ பரிதாபம் அல்லவா? அப்ப நாங்கள் எங்களை சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரா சகோதரி. ஒரு அற்ப காரியத்துக்காக, ஒரு அற்ப சிற்றின்பத்துக்காக நாங்கள் ஒருபோதும் இயேசுவை எங்கள் வாழ்க்கையிலிருந்து இழந்து விடக்கூடாது. இயேசுவை எங்கள் வாழ்க்கையிலிருந்து இழப்பதன் மூலமாக நாங்கள் நித்திய ஜீவனை இழந்து போகிறோம். பாருங்க, அருமையான ஒரு வார்த்தை. இந்த இயேசுவானவர் இந்த உலகத்துக்கு வந்து தன்னையே முற்றுமுழுதாக எங்களுக்கு கொடுத்தார். தன்னையே தன் கடைசி சொட்டு ரத்தம் சிந்தும் வரைக்கும் தன்னையே அந்த சிலுவையில் எங்களுக்காக, எங்கள் பாவங்களுக்காக, எங்கள் சாபங்களுக்காக தன்னையே முற்று முழுதாக ஒப்பு கொடுத்தார் பிதாவானவர். பாருங்க, யோவான் மூன்று பதினாறு இப்படியாக சொல்கிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் இவ்வுலகத்திலே அன்பு கூர்ந்தார். பிதாவானவர் இவ்வளவாக இந்த உலகத்திலே அன்பு கூர்ந்து தன் ஒரே பேறான குமாரனையே இந்த உலகத்துக்கு கொடுத்ததன் நோக்கம் என்ன? நாங்கள் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு. அந்த நித்திய ஜீவன் தான் எங்கள் நோக்கமாக இருக்க வேண்டும், எங்கள் போக்கஸாக இருக்க வேண்டும். அதை விட்டு நாங்கள் தப்பி வழி தப்பி நிற்கும் போது நாங்கள் எங்கள் அழைப்பை இழந்து போகிறோம், எங்கள் நித்திய ஜீவனை இழந்து போகிறோம். பாருங்க, யூதாசுக்கு நடந்த காரியத்தை பாருங்க. ஒரு அற்ப முப்பது வெள்ளிக்காசுக்காக தன் நித்திய ஜீவனை இழந்து போனானே. ஆம் சகோதரா சகோதரி, நாங்கள் ஒரு விசை எங்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் எங்கு நிற்கிறோம்? நாங்கள் எதற்காக எதற்காகவும் எங்கள் வாழ்க்கையில நாங்கள் இயேசுவை இழந்து விடக்கூடாது. ஒரு திருமணமாக இருந்தால் ஒரு திருமணத்துக்காக நான் என் இயேசுவை விட்டுவிடக் கூடாது. அல்லது ஒரு வேலையிலே நான் என் இயேசுவை அந்த ஒரு அற்ப ஆதாயத்துக்காக நான் என் இயேசுவை விட்டுவிடக் கூடாது. எங்கு போனாலும் ஒரு சிற்றின்பத்துக்காக நான் என் இயேசுவை விட்டுவிடக் கூடாது. நான் இயேசுவுக்காக என் வாழ்க்கையில் எதையும் விட்டுவிடலாம். ஆனால் நான் என் என் வாழ்க்கையின் காரியங்களுக்காக என் இயேசுவை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. அப்படி நடக்கும்போது என்ன நடக்கும் சகோதரா சகோதரி? நாங்கள் அந்த நித்திய ஜீவனை இழந்து அந்த யூதாசை போல நாங்கள் ஒரு பரிதாபமான நிலைதான் எங்கள் வாழ்க்கையிலே இருக்கும். சோ நாங்கள் ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். வாழ்க்கையிலே நாங்கள் எங்கு இருக்கிறோம், என்ன செய்கிறோம்? நித்திய ஜீவனுக்காக நாங்கள் நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோமா அல்லது உலகத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறோமா? உலகத்தோடு நாங்கள் ஒத்த வேஷம் தரிக்கும் போது சகோதரா சகோதரி, அந்த நித்திய ஜீவனை நாங்கள் இழந்து போகிறோம். எங்கள் வாழ்க்கையின் பர்பஸை நாங்கள் இழந்து போகிறோம். சோ ஒரு விசை சிந்தித்து பாருங்கள், நாங்கள் எங்கு நிற்கிறோம், நாங்கள் என்ன செய்கிறோம்? ஆம் சகோ ஆம் இயேசுவே, அப்பா, இந்த வேளையிலே ஒவ்வொருவரையும் உமது சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, நாங்கள் என்ன காரியத்துக்காகவும் இந்த உலகத்திலே ஆண்டவரே எந்த காரியத்துக்காக நாங்கள் உம்மை விட்டு விடாத படிக்கு, உம்மை விட்டு விடாத படிக்கு, அந்த நீர் ஆண்டவரே கொடுத்த எங்களுக்கு மிகப்பெரிய சிலாக்கியம், அந்த ரட்சிப்பை இழந்து விடாத படிக்கு, அந்த நித்திய ஜீவனை நாங்கள் இழந்து விடாத படிக்கு கர்த்தாவே, நீங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேணுமாய் செபிக்கிறோம் கர்த்தாவே. உங்களோட கரம் எப்போதும் எங்களை கூட இருந்து ஆண்டவரே வழி நடத்தட்டும். நல்ல தகப்பனாய் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறீங்க. எல்லாவற்றுக்கும் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்து நிற்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.